இந்த தத்துவம் நம்மளோட தத்துவம் விபாசனா கூட கம்பேர் பண்ணியிருந்தோம். விபாசனாக்கும் நம்ம அப்சர்வர் மெத்தடில் ஒரு விஷயத்தை நகர்த்தி கொண்டு போகிற தத்துவத்துக்கும் அப்சர்வர் சென்ட்ரிக் எவல்யூஷன் தத்துவத்துக்கும் நம்ம methods mirror, chunk and think, mirror max model, observer effect, hints to development for history, இந்த 4 மெத்தட்ஸு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம் எஜுகேஷன்லன்னு சொல்லியிருக்கோம். இந்த 4 மெத்தடும் ஒரு அப்சர்வர் ஸ்டேட்டில் இருந்து எவால்வ் ஆகிறப்ப பிறந்தது. அது அந்த மெத்தடில் படிக்கிறப்போ ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி அப்சர்வராக மாறுறதுக்கும் அதன் மூலிமா எவல்யூஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படும்ன்றதை நம்ம இதில் பார்க்கலாம். நீங்கள் இதை படித்து பாருங்கள். நம்ம ரிஃப்ளெக்ஸாக இருக்கிறத தடுக்கிறது, டைம் எடுத்துக்கிறது, காஸ் அண்ட் எஃபெக்ட் எப்படி நடக்குதுன்னு பார்க்குறதுன்றதெல்லாம் இதில் முக்கியமானதாக இருக்குது. சங்க் அண்ட் திங்கில் பெரிய விஷயத்த சின்னதாக பார்க்குறோம். சின்னதாக பார்க்குறப்போ நமக்கு அது விஷுவல் ஆகுது. விஷுவல் ஆகிறப்போ அதில் இருக்கிற தப்பு கரெக்டு தெரியுது. அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் நமக்கு அந்த இன்ஃபர்மேஷன் அப்லோட் ஆகுது. நம்ம ஒரு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியிலலாம் படிக்கிறப்போ, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பயாலஜிலலாம் படிக்கிறப்போ அந்த எக்ஸ்பெரிமெண்டல் செட்டப்பிலே நம்ம இருக்கிறதுனால அதுக்கு நெக்ஸ்ட் என்னன்றதை கூட நமக்கு டவுன்லோட் ஆக ஆரம்பிக்கும். 500 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சயின்டிஸ்ட்டுக்கு என்ன டவுன்லோட் ஆச்சு, அதுக்கப்புறம் கூட இன்ஃபர்மேஷன் இருக்குது அதனுடைய எச்சமாக. அதை அது வரலும் இருக்க இன்ஃபர்மேஷனுக்கான காலம் அது. அதை யூஸ் பண்ணிட்ட பிறகு அதுக்கு அதிகமான இன்ஃபர்மேஷன் இந்த காலத்தில் வெளிவர வேண்டியது இருந்ததுன்னா, இல்லை இன்ஃபர்மேஷன் வேறு டொமைனில் யூஸ் ஆக வேண்டியது இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி அது நம்மக்கிட்டேருந்து வெளிப்படும். அடுத்தது மிரர் மேக்ஸ் மெத்தட். இந்த மெத்தடில் மேக்ஸ்ன்றதில் இருக்கிற மைனஸ் எல்லாம் விளக்கப்படும். மேக்ஸ் மூலமாக தெரிகிற இயற்கை விதிகள் வாழ்க்கைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். நான் இப்போ சொல்கிறத நிறுத்திட்டு நீங்கள் அதில் வர்றதை விஷயத்தை படித்து பாருங்கள். அப்சர்வர் எஃபெக்ட் சயின்ஸ்க்கு யூஸ் பண்ணும்போது அது எப்படி இருக்கும், ஹிண்ட்ஸ் டெவலப்மெண்ட் ஹிஸ்ட்ரிக்கு யூஸ் பண்ணும்போது ஒரு வார்த்தை எவ்வளோ விஷயங்களை நமக்கு தருதுன்றது புரியும். ஒரு விஷயம் ஒரு வார்த்தையிலேருந்து வந்த கான்வர்சேஷன், ஆர்கியூமெண்ட், ஒரு டிஸ்கஷனை நம்ம கொண்டு போகிறது, ஹிஸ்ட்ரி படிக்கிறது. அப்போ நம்ம ரியல் லைஃப்பில் ஒரு ப்ராப்ளம் சால்விங்கில் ஒரு பேட்டர்ன்லேருந்து எமோஷனை எடுத்துட்டால் அது தகவல்களாக உதிரியாக நிற்கிறப்போ அதை எப்படி காக்னேட்டிவ் ஸ்ட்ரென்த்தாக மாறும் அந்த மெமரின்றது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். வார்த்தைகளாக இருந்தால் சென்டென்ஸ் நம்ம மேக் பண்ணலாம். சென்டென்ஸ் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான் அதுலேருந்து வார்த்தைகளை எடுத்து மறுபடியும் நம்ம அந்த சென்டென்ஸை நம்ம ஓன் வார்த்தைகளால் ஃப்ரேம் பண்ண முடியும்.
இது வந்து Future Children Centric Educational Manifestoவாக இதில் பண்ணியிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு நீங்கள் படித்து பாருங்கள். இனி வருங்காலத்தில் குழந்தைக்கு எஜுகேஷன் என்ன, டீச்சர் என்ன என்ன, அங்கே எதை புக்ஸ் எல்லாம் மாற போகிறதில்ல, டீச்சரும் ஸ்டூடெண்ட்டும் மாற போகிறாங்க. ஒரு டீச்சர் எப்படி இருக்க போகிறாங்க, ஸ்டூடெண்ட் எப்படி இருக்க போகிறாங்க, அவங்களுக்கு வந்து தகவல்கள் தேவையில்லை. ஏன்னா தகவல்கள் கொடுக்கறதுக்கும் தகவல்களை இணைக்கிறதுக்குமே ஏஐ இருக்குது. உணர்ச்சி ஒழுங்கு, எமோஷன் ரெகுலேஷன் தான் தேவைன்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு போட்டி தேவையில்லை, உள்ள தெளிவாக கிளாரிட்டியாக இருக்கணும். Internal validation, internal strength, inner self esteem இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அவங்களோட அறிவு ஸ்டேபிளாக இருக்கணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நியூரல் பிளாஸ்டிசிட்டியோடு அவங்க சிஸ்டம் இருக்கணுன்றதும் நமக்கு புரியும். குழந்தை செய்பவனாக வேண்டாம், முதலில் பார்வையாளராக வேண்டும். பார்வையாளர் நிலையில் நமக்கு பயம் குறையும், ரிஃப்ளெக்ஸ் குறையும், நின்றுடும். அறிவு எப்போ ரிஃப்ளெக்ஸ் நிற்குதோ அப்போ அறிவு தெளிவாகுன்றதை புரிஞ்சுக்கலாம். குழந்தையை மாற்ற வேண்டாம், சூழலை தான் மாற்றுறோம். அழுத்தம் குறைக்கப்படணும். அவங்க ப்ரெஷராக இருக்கக்கூடாது, அவமானமாக ஃபீல் பண்ணக்கூடாது எந்த ஒரு விஷயத்தையும். லேர்னிங் மோடில் இருந்தால் அது வெளியே கொண்டு வந்துடும். அதனால் கில்ட் இல்லாமல் இருக்கணும். பயம் இல்லாத கற்றல் சூழலை உருவாக்கணும். சங்க் அண்ட் திங்க் எப்படி ஒரு இயற்கையான கற்றல் முறையாக இருக்கும். மிரர் மேக்ஸ் எப்படி இருக்கும்? அவங்க மேக்ஸ் ப்ராப்ளத்துலேருந்து நம்ம ஒரு தூரமாக பார்வையாளராக இருந்தோம்னா அது எப்படி தானாக சால்வ் ஆகும். அப்சர்வர் மெத்தடில் சயின்ஸில் நம்ம எப்படி பார்க்குறோம், ஹிஸ்ட்ரியில் அது எப்படி வேலை செய்யுது. ஆசிரியர் வந்து தகவல் வழங்குபவர் அல்ல, பயமூட்டுபவர் அல்ல, பார்வையாளர் நிலையை மாதிரி காட்டும் ஒரு அதாவது அவர் ஒரு எக்ஸாம்பிள், ஒரு அப்சர்வராக இருந்து குழந்தைங்க எப்படி அப்சர்வராக இருந்து ஒரு கல்வி கற்கணுன்றதுக்கு அவர் சிறந்த எக்ஸாம்பிளாக இருப்பார். எதிர்காலத்தில் இருக்க மனித வளம் emotionally stable, cognitively sharp, non reactive, ethically கிளியராக இருப்பாங்க. மாரலில் எந்த டவுட்டும் இருக்காது அவங்களுக்கு, ரியாக்ஷன் ரிஃப்ளெக்ஸாக இருக்காது. அவங்க ரொம்ப எமோஷ்னலாக ஸ்டேபிளாக காக்னேட்டிவாக இருப்பாங்கன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இதில் மனித தன்மைன்றது மேலோங்கி இருக்குன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இது நம்ம எல்லாரோட குழந்தைங்களும் எப்படி இருக்க போகிறாங்க, அவங்களோட குழந்தைங்கள் எப்படி இருக்க போகிறாங்கன்றதை நிர்ணயிக்கிற ஒரு விஷயம். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். எஜுகேஷன் லைனில் இருக்கவங்களுக்கு பகிரணும்னு தோணுச்சுன்னா பகிருங்க. நன்றி.